உலகில் மிக நீண்ட காலம் உள்நாட்டுப் போர் நடைபெறும் தேசமாக இருக்கிறது சோமாலியா. போர், பஞ்சம், பட்டினி இவையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் படைப்புகளில் வளமையாக இருக்கிறது சோமாலியா. கவிஞர்கள் நிறைந்த நாடு என இதனை குறிப்பிடுவது உண்டு. கதை சொல்லல் மற்றும் கவிதை வடித்தல் இரண்டையும் தங்களது பாரம்பரிய வழக்கமாக கொண்டிருக்கிறது சோமாலியா. பெரும்பாலான கவிதைகள் அரசியல், வரலாறு மற்றும் தத்துவம் ஆகியவற்றை மையமாக கொண்டு படைக்கப்படுகின்றன. மடகாஸ்கர் தீவுக்கு அந்த பெயர் சோமாலியாவின் தலைநகர் மொகதீஷுவால்தான் வந்தது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் கடற்பயணியான மார்க்கோ போலோ மடகாஸ்கர் தீவில் வந்து இறங்கினார். அதை மொகதீஷு என்று எண்ணிய அவர் அவ்வாறே அழைக்கத் தொடங்கினார். அதையும் தவறான உச்சரிப்போடு மடகாஸ்கர் என்று அழைத்தார். பின்னாளில் அதுவே அந்த நாட்டின் பெயராக மாறியது. ஆக மடகாஸ்கருக்கு அந்த பெயர் வந்ததற்கு காரணம் சோமாலியாவின் தலைநகரம்தான். ஆப்பிரிக்க கண்டத்தின் மிக நீளமான கடற்கரை சோமாலியாவில்தான் அமைந்திருக்கிறது. மூவாயிரத்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த கடற்கரையை விண்ணிலிருந்து பார்க்கும்போது ஏழாம் எண்ணை நினைவூட்டும் வகையில் அமைந்திருக்கிறது. நாட்டின் பனிரெண்டு சதவிகித நிலப்பரப்பை காடுகள் ஆக்கிரமித்து இருக்கின்றன. இதில் நான்கு சதவிகிதம் மட்டுமே அடர்த்தியான வனப்பரப்பாக இருக்கிறது. சோமாலியாவின் கலாச்சாரத்தில் ஒட்டகத்தின் பங்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. உணவு தேவைக்காக பால் தருவது முதல் மக்களின் போக்குவரத்து தேவைகளை நிறைவேற்றுவது வரை ஒட்டகங்களின் பயன்பாடு ஒப்பிட முடியாததாக இருக்கிறது. ஒட்டகம் உள்ளிட்ட கால்நடைகளை கொண்ட குடும்பமே அங்கு வசதியான குடும்பமாக பார்க்கப்படுகிறது. ஒட்டகத்தை சொந்தமாக வைத்திருப்பது கௌரவத்தின் அடையாளமாக இருக்கிறது. குழந்தை பிறப்பு, திருமணம் உள்ளிட்ட நிகழ்வுகளின் போது பாரம்பரிய உணவு வகைகளை சமைத்து கொண்டாடி மகிழ்கின்றனர் சோமாலிய மக்கள். விழாவை கொண்டாடும் குடும்பத்தினர் ஒட்டகம், ஆடு அல்லது கோழி இறைச்சி கொண்டு உணவுகளை தயாரிக்கின்றனர். விழாவில் பங்கு கொள்ள அக்கம் பக்கத்தில் இருக்கும் ஏழைகளையும் அழைத்து அவர்களுக்கு விருந்தளிக்கின்றனர்.
கல்வியில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது சோமாலியா. அங்கு பதினைந்து வயதுக்கு மேற்பட்டோரில் முப்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் மட்டுமே எழுத படிக்க தெரிந்தவர்கள். நன்கு படித்த சோமாலிய மக்கள் குறைந்தபட்சம் ஐந்து மொழிகளை பேசும் திறன் கொண்டவர்களாக இருக்கின்றனர். உலகின் மிக ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான சோமாலியாவில் ஊட்டச்சத்து குறைபாடு என்பது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இங்கிருக்கும் பெரும்பாலான தொழிற்சாலைகள் வெளிநாடுகளின் உதவியுடன் கட்டப்பட்டவை. உலகில் மிக குறைவான ஆயுட்காலம் உள்ள மக்களை கொண்ட பத்து நாடுகளின் பட்டியலில் சோமாலியாவும் இடம் பிடித்திருக்கிறது. இங்கு ஆண்களுக்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐந்து வயதும் பெண்களுக்கு ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு வயதும் சராசரி ஆயுட்காலமாக இருக்கிறது. கால் நூற்றாண்டுக்கும் மேலாகத் தொடரும் உள்நாட்டுப் போர் மற்றும் வன்முறைகள், நிலையற்ற அரசாங்கம், கடுமையான காலநிலை, வறுமை உள்ளிட்ட பல காரணிகள் அந்த மக்களின் குறைவான ஆயுட்காலத்துக்கு காரணமாக இருக்கின்றன. அதே சமயம் உலகில் அதிக பிறப்பு வீதம் கொண்ட நாடாக இருக்கிறது சோமாலியா. குழந்தை பெறுதலை திருமணமான பெண்ணின் முக்கிய கடமையாக சோமாலிய கலாச்சாரம் கருதுகிறது. அங்கு ஒரு பெண் சராசரியாக ஆறு குழந்தைகளை பெற்றெடுக்கிறாள். ஆனால் அங்குள்ள வறுமை மற்றும் மருத்துவ வசதியின்மை காரணமாக ஏராளமான குழந்தைகள் இளம் வயதிலேயே உயிரிழக்கின்றன. வறுமையின் காரணமாக தங்கள் கடல் பகுதியின் வழியாகச் செல்லும் கப்பல்களை சிறைபிடித்து பணயத் தொகையை பெறும் சோமாலிய கடற்கொள்ளையர்கள் சர்வதேச மீன்பிடி மற்றும் சரக்கு போக்குவரத்திற்கு பெரும் சவாலாக இருந்தனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி மியாஸ்க் அலபாமா என்னும் கப்பல் சோமாலிய கடற்கொள்ளையர்களால் சிறைபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின் ஒரு அமெரிக்க கப்பல் கடற்கொள்ளையர்களால் சிறைபிடிக்கப்படுவது அதுதான் முதல் முறை. அந்த வாரத்தில் மட்டும் ஆறாவது முறையாக கப்பல் சிறைபிடிக்கப்படும் சம்பவம் நிகழ்ந்தது. முந்தைய சிறைபிடிப்பு சம்பவங்களில் பல லட்சம் டாலர்களை பணயத் தொகையாக கடற்கொள்ளையர்கள் பெற்ற நிலையில் மியாஸ்க் அலபாமா கப்பலை மீட்க களமிறங்கியது அமெரிக்க கடல்படை. சமாதான முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் என இரண்டு நாட்கள் கடந்த நிலையில் இறுதியாக கப்பலுக்குள் நுழைந்த மீட்புப் படையினர் மூன்று கடற்கொள்ளையர்களை சுட்டு பணைய கைதிகளை மீட்டனர். அந்த நாளில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய இந்த சம்பவம் திரைப்படமாகவும் உருவானது. உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து டாம் ஹாங்க்ஸ் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளிவந்த கேப்டன் பிலிப்ஸ் திரைப்படம் பெரும் வெற்றி பெற்றது.